ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஆடி அமாவாசை அன்னைக்கு எடுத்தது. ஒரு சைடு குக்கரில் சாதமும் இன்னொரு சைடு துவரம்பருப்பையும் வேக வச்சுருந்தேன். அது ரெண்டும் வெந்து வரங்காட்டியும் அன்னைக்கு வந்து அகத்திக்கீரையை எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு தேவையானதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, உப்பு, தேங்காய், கொஞ்சமாக சுகர் அதில் மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு வெந்து வந்துருச்சு. அதை ஆற வச்சுட்டு அதுக்கிடையில் கீரையை ஃபஸ்ட்டு பண்ணிடலாமேன்ட்டு வெங்க கடாயில் எண்ணெய் விட்டு அதில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி விட்டுட்டு அரை வேக்காடு வந்தோன்னே அதில் உப்பு போட்டாச்சு. அதுக்கிடையில் பருப்பும் வெந்து வந்துருச்சு. இப்போ குக்கரோட பரு இதுவும் ஆறிடுச்சு. உடனே பருப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பருப்பு தண்ணியிலேயே புளியையும் ஊற போட்டுட்டேன். இதுக்கும் தேவையான அளவு கீரைக்கும் தண்ணி விட்டுட்டேன். அந்த பருப்பில் ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த கீரைக்கு போடலாமேன்னு எடுத்து வச்சுருந்தேன். இதேமாரி பாசிப்பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து அன்றைக்கி துவரம் பருப்பு போட்டுட்டேன். புளி அந்த பருப்பு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து ரெடி பண்ணிட்டேன். அரை வேக்காடு வந்தோடனே உப்பு போட்டுட்டு இந்த சைடில் சாதமும் வெந்து வந்துருச்சு. அதை எடுத்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்க வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுட்டு குக்கரில் மிளகாத்தூள், உப்பு, தண்ணி, மஞ்சத்தூள், அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ரெண்டே விசில் தான், ரொம்ப நல்லா வெந்து வந்துடும். அதுக்கிடையில் கீரையும் நம்ம ரெடி பண்ணிக்கலான்ட்டு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த வேலை முடியங்காட்டியும் சாம்பாருக்கு தேவையானதை கட் பண்ணிடலான்ட்டு அன்றைக்கி வெள்ளை பூசணி போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கு தேவையானதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போது உருளைக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. இதை வந்து ஒரு தோசைக்கல்லில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மீடியம் டு சிம்மில் வச்சு அதை வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு கீரையும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு, ஏன்னா எல்லாருமே ஆடி அமாவாசைன்ட்டு காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தாங்க. அதனால தான் இப்போ தேங்காய், அந்த சுகர், அந்த பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது எவர் சில்வர் பாத்திரத்தில் பண்ணதுனால இதை அப்படியே வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆனோன்னே அந்த இரும்பு சட்டியில் ரொம்ப நாளி வச்சுருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால அதை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துலேயும் மாற்றிக்கிட்டேன். இடையில இடையில எண்ணெய் விட்டு விட்டு கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கரெக்டாகிடும். ஆடி அமாவாசைக்கு அகத்திக்கீரை செஞ்சால் நல்லதுன்னு சொன்னதுனால அகத்திக்கீரையும் வெள்ளை பூசணி செஞ்சால் நல்லது அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் அன்றைக்கி அதை பண்ணோம். இனிமேல் அமாவாசைக்கு இதேமாரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்கோம். அதுக்கிடையில் வந்து சாம்பாருக்கு ஒரு குக்கரில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அந்த வெண்பூசணி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு குழம்புத்தூள் போட்டு இதில் உப்பையும் போட்டு வதக்கிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி விட்டு குழம்புத்தூள் போட்டு, இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கிடையில் அந்த பருப்பு தண்ணியில் புளியை கரைச்சி விட்டுட்டேன். அந்த பருப்போடையே போட்டு வச்சுருந்தேன். ஸ்பீடாக பண்ணணுமே அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இது நாலு விசில் விட்டு எடுத்தோன்னே அந்த வேக வச்ச துவரம் பருப்பும் பருப்பில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த புளி தண்ணியும் ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். இந்த காய்கறி வந்து கொஞ்சம் தண்ணி விடும், பரவாயில்ல, அது தண்ணியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி விட்டுக்கணும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இந்த வடை பாயசம் வைக்கிறது அதெல்லாம் பழக்கம் கிடையாது, நார்மலாக இப்படி தான். இது கூட ரெண்டு அப்பளத்தை வறுத்து வச்சாச்சு. இதை வச்சா தான் காக்கா சாப்பிடுது, அதனால் இது மாதிரி வச்சாச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட்டு எங்களுக்கு இது தான். Thank you.